பாஜக கூட கூட்டணி பேசிட்டு இருந்தாங்க அப்படி கூட்டணி பேசி ரெண்டு பேர்கிட்டயுமே பேரத்தை பேசி ஒரு பெட்டியை வாங்கிட்டு அவரோட பையன் மகனோட லைஃப செட்டில் பண்ணிட்டு இந்த மக்களை வந்து கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்கன்ற ஒரு வருத்தத்துல தான் நாங்க இருக்கோம் மக்கள் மத்தியிலுமே பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட சொந்த சொந்தங்கள் மத்தியிலுமே வந்து பயங்கர அதிருப்தியில இருக்காங்க இந்த கூட்டணியை வந்து முழு முழுமையா புறக்கணிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை நாங்க வைக்கிறேன் ஏன்னா இந்த கூட்டணினால எங் என் சமுதாய மக்கள் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து மறுபடியும் வந்து பின்தள்ளப்படுறாங்க ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஆகணும் எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்க பட்சத்தில் இன் தற்போது ரூலிங் கவர்மெண்ட்டாக இருக்க பிஜேபி பார்ட்டி வந்து அந்த கேஸ்ட் பேஸ் சென்செக்ஸ் எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படி இருக்க பட்சத்தில் தமிழக மக்களுக்கும் மனித குலத்துக்கே வந்து எதிராக இருக்க பாஜக பாஜக பார்ட்டி கூட எப்படி வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கலாம் அந்த கூட்டணி வந்து புறக்கணிக்கணும் இதுதான் எங்களோட கருத்து பாமகங்கிற கட்சி உருவானது வன்னியர் மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி வன்னியர் மக்களுக்காக உருவான கட்சி அதை என் அண்ணன் தான் உருவாக்கினார் காடுவட்டி குரு தான் பாமக பாமக தான் காடுவட்டி குரு அவரால உருவாக்கப்பட்ட கட்சி பாமக வன்னியர் மக்களுக்காக உருவாகிற கட்சி வன்னியர் மக்களுக்காக தான் இந்த கட்சி உழைக்கும்னு எல்லாமே சொல்லி தான் அந்த கட்சியை உருவாக்குனாங்க ஆனால் கட்சி உருவாகி காடுவட்டி குரு என் அண்ணன் இருக்கிற வரைக்கும் மக்களுக்காக போராடுனாங்க மக்களுக்காக வன்னியர் மக்கள் வாழ்வுரிமைக்காக எல்லாமே செய்தார் எங்கள் அண்ணன் அந்த இருபத்தஞ்சி தியாகிகளுக்கு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் எங்கள் அண்ணன் கொடுத்தாரு என் அண்ணன் இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்குறாங்களா இல்லை வன்னியர்களுக்கான கட்சின்னு சொன்னாங்க இன்னைக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இருபது பர்சன்டேஜ்னு சொன்னாங்க அப்புறம் உள்ஒதுக்கீடுன்னு வந்து அவங்கள கேட்டாங்க இப்போ டென் பாயிண்ட் ஃபைவ் கேட்டாங்க அதுவும் கொடுக்கல கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில் வன்னிய சமுதாயம் அழிவோட விளிம்புக்கு போயிடுச்சு அந்த சமுதாயம் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக தான் காடுவட்டியாரோட ரத்தம் நாங்கள் வன்னிய சமுதாயத்துக்கு ஏன் உறவு ஏன் சொந்தம் ஏன் இரத்த பந்தம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவரோட ரத்த பந்தங்களாகிய நாங்கள் இறங்குறோம் சமுதாயம் நல்லா இருக்கணும் சமுதாயம் மேலே வரணும் ஏன் சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு கல்வி அறிவும் வேலை வாய்ப்பு வேணும் அதுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் நிலுவையில் வச்சுட்டாங்க எந்த சமுதாயத்துக்கும் எதிரி நாங்க கிடையாது எங்களுக்கு தேவை இடஒதுக்கீடு சரி ஜாதிவாரி கணக்கு எடுப்பு எடுத்து அனைத்து சமுதாயத்துக்கும் அனைத்து சாதிக்கும் தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அதுக்கு ஜாதிவாரி கணக்கு எடுக்கிறதுக்கு திரு அண்ணாமலை அண்ணா அவர்கள் சொன்னது ஜாதிவாரி கணக்கு எடுக்க எடுத்தாக்கா கலவர பூமியாயிடும் நாங்க அப்பேரிப்பட்ட இடத்துல இன்னைக்கு மருத்துவர்கள் போறாங்க இது வன்னியர்களுக்கான கட்சி வன்னியர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி அப்போ நமக்கு சமூக நீதி கிடைக்குமா அந்த இடத்துல கிடைக்காது நமக்கு தேவை நம்ம சமுதாயம் முன்னுக்கு வரணும் அதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் பாமக பாமக என் அண்ணனால் உருவாக்கப்பட்ட கட்சி ஏன் சமுதாயம் வாழணும் ஏன் மக்கள் வாழணும் அதுக்காக மக்கள் சமுதாயத்துக்கு எதிரி நாங்கள் கிடையாது அனைத்து சமுதாயத்துக்கும் தகுந்த இடஒதுக்கீடு வேணும்னா நாங்க கேட்கறோம் ஜாதிவாரி கணக்கு எடுக்கணும் அதுக்கு எதிரான கட்சி பாஜக அதனால எங்களுக்கு சரியான இடஒதுக்கீடு வேணும்னா ஜாதிவாரி கணக்கு எடுத்து எடுக்கிற எந்த கூட்டணி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்க எங்க சமுதாயத்துக்கு முன்னுக்கு வர்றதுக்கு வழி சொல்ற யாரா இருந்தாலும் அவங்களை நாங்க ஆதரிக்கிறோம் ஏன் பேரா நான் காடுவெட்டி குருவோட சகோதரி செந்தாமரை ரெண்டு மாசமா அண்ணாமலை அவர்கள் வந்து குது ரேலி மாதிரி போ போயிட்டு தான் இருந்தார் எந்த இடத்துலையுமே வன்னியருக்காக எதுவுமே பேசவும் இல்லை வன்னியர் இயர் இடஒதுக்காக இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்காக எதுவுமே பேசவும் இல்லை அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல பிஜேபி வந்து இப்போ கூட ரிசர்வேஷனுக்காக ஏடிஎம்கேலேருந்து அதாவது போன இப்போ எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கே இருந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க அதை தடுத்ததும் பிஜேபி அப்படி இருக்குள்ள எப்படி இந்த பிஜேபி கூட அவர் கூட்டணி வைக்கலாம் இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து அவரோட அடிப்படை கொள்கை இருந்த அந்த கட்சி உருவாக்கின அடிப்படை கொள்கை என்னமோ சோஷியல் ஜஸ்டிஸ் என்னென்ன அவர் பேசிக்கிட்டு இருந்தார் மக்கள் சமத்துவம் பேசுனவரு ஆஹ் ம சோசியல் ஜஸ்டிஸ் பேசினவர் இன்னைக்கு அது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாரு காடி வெட்டி குரு அவங்களோட ரத்தமாக நாங்கள் வந்து எங்கள் சமுதாய மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம் எங்கள் சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்கள் அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்கள் போராடுவோம் எந்தெந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாற்றி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்காக பயன்படுத்தி அதை வந்து காசாக பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக அந்த மக்கள் அடமானம் வைக்கிறாரோ அதை வந்து நாங்கள் என் என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாசை வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்துருக்கோம்

அந்த காலத்துல வந்து பாமாக்க அவங்க கூட இருந்தாங்க பாமாக்க கூட வச்சுட்டு வண்ணியர்கள் அவங்க கூட கண்டிச்சாங்கல்ல அதனால நாங்க வந்து திமுகல இருந்தோம் பாமா பாமாக்கவை எதிர்க்கணும்ன்றதுக்காக திமுகல இருந்தோம் அவ்வளவுதான் அந்த டைம் கொடுத்தாங்க ஆனா அது ரிசர்வேஷன் ஒண்ணு எங்களுக்கு கிடைக்கல அது குடுக்குற மாதிரி குடுக்குற மாதிரி எடுத்துட்டாங்க 10.5 கொடுத்தாங்க சார் அது பாயிண்ட் 10.5ன்றது எங்க மக்கள்கான கரெக்டான கணக்கெடுப்பே கிடையாது கணக்கெடுப்பு எடுக்கட்டும் கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு 8 இருந்தா 8 கொடுங்க பத்து இருந்தால் பத்து கொடுங்க பதினஞ்சு இருந்தால் நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்செக்ஸ் படி பதினேழு இருந்து சார் வன்னியர் மக்கள் அதுலேருந்து நீங்கள் எப்படி குறைவாங்க சரி குறைஞ்சிட்டாங்கன்னே வச்சுங்க ரெண்டு கோடி மக்கள் இருந்தாங்க நீங்க ஒரு கோடி மக்கள் தான் இருக்காங்க அந்த ஒரு கோடி மக்களுக்கான ரிசர்வேஷன் கொடுங்க எதுவுமே எடுக்காம டென் பாயிண்ட் ஃபைவ் பிளைண்டா எந்த நம்பர்ஸ் வச்சு எந்த ஃபேக்ஸ் வச்சு நீங்க அதுக்கான அதுக்கான ஸ்டெப்பை எந்த கட்சி எடுக்கும் எந்த கட்சி எடுக்கும் அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தான் நான் சொல்றோம் இதுக்கு முன்னாடி நான் எல்லா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இல்ல இல்ல நீங்க என்னை இப்போ பாக்குறீங்கன்னு சொல்லுங்க நான் கடந்த நாலு அஞ்சு வருஷம் மாமா கடை விட்டையர் அவர்கள் மறைவிலேருந்து நான் ஒரு ஒரு நிகழ்வாக நான் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் ஆக்சன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் சட்ட ரீதியாக நீங்களே ஆக்சன்

பூஜ்யத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன் அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்யத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு பாஜக ஒரு கட்சியான் கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு பாஜக வந்து தமிழ்நா தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது தோ வந்து இந்தியா ரூல் பண்ணாலும் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது கிளையோ இல்ல அவங்களுக்கு அமைப்பு கிடையாது எதுவுமே கிடையாது அப்ப பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமான வச்சுட்டாரா பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு பாஜக சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளை அமைப்புக்கெல்லாம் அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போலான்ற முடிவில் இன்னைக்கு கூட்டணி போயிருக்காரு எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி

கொலை பண்ணது அவங்க தான் மருத்துவ கொலை அது பண்ணுனது அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க ஏன் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா இல்லை இன்னைக்கி அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியாகவே அமைச்சிருக்காரு அப்படிங்க குள்ள நாங்கள் இதை மாதிரி மாதிரிதானே இருக்கு ஏன் சமுதாயத்தில் கீழே போகுது அழியோட விளிம்புக்கு வந்திருக்கு இப்போ வன்னியரோட சமுதாயம் நல்ல ஹை லெவலெல்லாம் ஒன்றும் இல்லை ஆமாம்

தமிழ் தேசியம் பேசறது இல்லை முரண்ட வந்து தமிழ் தேசியம்ங்கிறது. தமிழ் தேசியம் வெச்சு நடத்துறாரு. தமிழ் தேசியே அண்ணா வந்து தமிழ் தேசித்துக்கான கோரிக்கைகளை கையில் எடுக்கறாரு. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்க சமூகாயத்துக்கான கோரிக்கைகள் நிறைவேறணும். நாங்க அனைத்து சமூகத்தையும் சேர்த்து போராடுறோம். அது எல்லார்க்கும் சமுதாயம் மேல சமுதாயம் மேல அனைத்து அது உயர்த்த முடியும். சமுதாய மக்களும்முதாயி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி போராட்டத்துல உயிரித்தவங்களோட அந்த சபத்துல ஆரம்பிச்ச கட்சி தான் அது அந்த கட்சி வந்து இன்னைக்கு முப்பத்தி இன்னும் ஆண்டுகளாக நிலையில அன்னைக்கு மஞ்சள் பைய தூக்கிட்டு அந்த ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு பென்ஞ்சு காரம் ஆடிக்காரம் தைலாபுரத்தில் ஒரு தோட்ட வச்சிருக்காரு ஒரு ஏக்கர்ல வன்னியர் கல்வியர்கட்டலை ஒரு கல்வியார் கட்டளை ஆரம்பிச்சாங்க அதுக்கு வந்து காடுவெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு புடி மண்ணும் ஒரு செங்கலும் இந்த நான் வன்னியர்கல்வியர்கட்டல் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வியார் கட்டளை இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள் அவர் அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம் அவர் வந்து இந்த மக்கள் இன்னும் சுரண்டி திண்ணிக்கிட்டு இருக்காரு அவரோட பையனுக்கு பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்க பேசணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார் என்னென்ன டிராமா போடுவார் யார் காலில் வேணாலும் விடுவார் எவ்வளவு கீழ்த்தரமா வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார் அதை நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மொத்த சமுதாயத்து மேல எங்களுக்கு எந்த காழ்ப்பணும் கிடையாது எல்லாரும் சேர்ந்து வளரலாம் பஸ் ஏன் சமுதாய மக்கள் முப்பது ஆண்டுகள் இன்னும் வந்து வட மாவட்டங்கள்ல இப்போ இப்போ வந்து சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளியில ரிலீஸ் பண்ண டேட்டா படி பாத்தீங்கன்னா பதினேழு சதவீத மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டில் தான் இருக்காங்க அந்த பதினேழு சதவீதத்தில் எண்பது சதவீதம் மக்களாக தான் இருக்காங்க அப்படி இருப்பதா நாங்களே இன்னும் கீழ் நிலையில் நிலையில இருக்கும்போது நாங்க எங்களுக்கான கோரிக்கைகளை முதல்ல கேட்கறோம் நாங்க வளர கூடாதுன்னு சொல்லுறாரு நாங்க சேர்ந்து வளர்றோம் நாங்க தான் என்னோட கோரிக்கை இருக்குது நான் வளரணுன்றதுனா நான் என்ன சொல்றேன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு போயிடுங்க எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க அதுதான் என்னோட கேள்வி அதை பத்தி ராமதாஸ் அவர்கள் கைவிட்டுட்டாரு ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தி எதுவுமே பேசவே ஜாதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசல பத்து புள்ளி அஞ்சுக்கான கோரிக்கைகளை பத்தி எதுவுமே பேசல அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சியோட வீட்டு வாசல போய் நின்றுட்டு வந்தவர் தான் ராமதாஸ் அவர்கள் அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கு நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்து சொல்லு இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில பிரெஸ் மீட் வச்சாங்க அந்த ப்ரெஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இது செய்வோம்னு நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்ல அவரு இது

யார் எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும் கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் ஏன்னா ட்வெண்ட்டி ஒன் எலெக்ஷன்லையும் நாங்கள் அதே தான் பண்ணுவோம் நாங்க கண்டிப்பா எதிர்பாரம் பண்ணோம் பா பாமக வீழ்த்துன்ற நோக்கம் கிடையாது அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் அரசியல் அனாதியாக்கி அரசியல் இருந்து அவங்க ரெண்டு பேரும் அகட்டணும் ஒரு பச்சுவந்தி மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி நாளைக்கு ஒரு கூட்டணி இருபத்தி ஆறுக்கு நாங்கள் வந்து இப்போ என்ன கேட்குறேன் மாற்ற முன்னேற்றம் அன்புமணின்னு பேசினவர் தான் அன்புமணி அவர்கள் நீ டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல நான் தான் சிஎம் கேண்டிடேட் இப்போ பிஜேபி வந்து அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா இல்ல ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிஎம் கேண்டிடேட்டா நிற்பாங்களா யார் சிஎம் கேண்டிடேட்டா நிற்பாங்க டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு சொல்லுங்க சார் கூட்டிங்களா அவர் சிஎம் கேண்டிடேட் தான் டுவெண்ட்டி சிக்ஸ்டின்லேயும் சொல்லிட்டு இருக்காரு இப்போ யார் சிஎம் கேண்டிடா நிற்பாங்க நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் இன்னைக்கு ஒரு சிஎம் கேண்டிடா நிற்பாரா நிற்க மாட்டாரா இல்லை என்ன அவரோட கோரிக்கை என்ன வருது என்ன கோரிக்கை வச்சு இப்போ கூட்டிகிட்டு போனாரு இப்ப வந்து பாஜக சின்னத்துல நிப்பாரு தேர்தல் சின்னத்துல நிப்பாருல நிப்பாரு என்ன சார் இல்ல அவங்க வந்து நாங்க எங்க சின்னத்துல தான் நிக்கணும்னு சொல்லி அவங்களை அறிக்கை விட்டு இருக்காங்களா அப்படி சின்னத்துல நிப்பாங்க அதுதான் இவர் என்னென்ன அடிப்படையில இவரு கூட்டணியை வச்சாரு மக்களுக்கான நலனை என்ன பேசினாரு இந்த கூட்டணிக்காக இவர் வந்து முழுக்க முழுக்க அவரு ராஜ்யசபா சீட் வாங்கணும் நேத்து இரவு வரைக்குமே ஏடிஎம்கே ல பேசுறது பாஜகல பேசுறது இப்படி மாறி மாறி கீழ்த்தனம்னு ஒரு கூட்டணி வைக்கிறவரை வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும் அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும் எங்க இந்த சமுதாய மக்களுக்காக நாற்பது ஆண்டுகளா காடி வெட்டியார் அவர்கள் போராடினாரு பாட்டாளி மக்கள் கட்சினா காடி வெட்டி குருதான் காடி காடுவெட்டி குருன்னு பேர் வந்து அது மறுபெயர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா தான் இருந்தது இந்த சமுதாயத்துக்காக க முப்பது ஆண்டுகளாக அவர் போராடினாரு பத்து வருஷம் சிறையில போச்சு பத்து வருஷம் அவரோட வாழ்க்கை வந்து ஹாஸ்பிட்டலில் போச்சு நான் கேள்வி கேட்காம இந்த ராம் தாஸ் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவருக்கு யார் கேள்வி கேட்பாங்க எல்லா நிர்வாகிகளையும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க அதனால தான் நான் தைரியமா உட்காந்து பேசுகிறேங்க எல்லாருமே ஆதரவா இருக்கிறதுனால தான் நான் தைரியமாக வந்து எக்ஸ்போஸ் பண்ணி பேசுகிறேன் எல்லாருமே எல்லாருமே அவ்வளோ அதிருப்தியில இருக்காங்க இப்போ கிரவுண்ட் ரியாலிட்டிங்க யார் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்கன்னு நினைக்கிறீங்க எல்லாருமே அதிருப்தியில் இருக்காங்க அதான் சொல்ற சூழ்நிலை கைதி எல்லாரும் மாட்டி இருக்காங்க அவங்க உங்க மேல வழக்கு இருக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோம்ன்றது இருக்குல்ல பேசிட்டு இருக்கோம் அதுக்கான கால நபர்கள் நகர் அதுக்கான சுச்சுவேஷன் ஸ்டெச் நடந்துகிட்டு இருக்கு போக போக பாப்பா எப்படி பண்றோம் நீ கேள்வி கேளுங்க கேள்வி கேட்டா பதில் சொல்ல போறாங்க

ஒன்று ஒன்று இந்த இருபத்தஞ்சு குடும்ப தியாகிகளுக்கும் அவங்களுக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணலை ஒன் எதுவும் பண்ணல அப்பா அப்பள்ள ரெண்டு பேருக்காக மட்டும்தான் நீங்கள் இருக்கிறீங்க அதுக்காக மட்டும்தான் கட்சி வச்சுருக்கிறீங்க அதனால தான் பிஜேபி போயிருக்காங்க பிஜேபி போனப்போ கூட நீங்கள் ரிசர்வேஷனுக்காக பேசல வன்னியர்களுக்காக எதுவும் பேசல அப்படி இருக்குல்ல அது எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும் வன்னியர் மக்கள் எல்லாருமே வந்து இதனால ரொம்ப டிப்ரெஷனில் தான் இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாருமே வந்து சொல் நிறைய பேர் சொல்கிறாங்க எப்படி இவங்க பிஜேபி போகலாம் அப்படின்றத எல்லாருமே கேட்குறாங்க வந்து பார்க்குறவங்க எல்லாம் ஆமா எங்களோட இளைப்பாடு இதுதான் என்ன சார் அதுதான் சார் பத்திரிப்பை பண்றேன் எங்களோட கோரிக்கைகள் இருக்கு எங்க கோரிக்கைகள் இருக்கு அந்த கண்டிப்பாக ஆதரவு தரோம் எடுக்கிறோம்னு சொல்கிறாங்கன்னா ஆதரவு தரோம் பிரச்சனை யார் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் ஆதரவு தரும் வீசிக்கு எங்களுக்கான கோரிக்கைகள் ஏற்றுக்கணும்னா அவங்களுக்கும் ஆதரவு தரும் எங்களுக்கு வந்து என் மக்களுக்கான உரிமை வேணும் அவ்வளோதான் சிம்பிளா இதுக்கு மேலே நான் எப்படி சொல்லணும் திரும்ப திருப்பி அதே கேள்வி கேட்டீங்கன்னா இதுதான் பதில் என்ன சார் ஏற்கனவே நிறைய கட்சி இருக்கு சார் இருக்க கட்சிகள் வந்து உதவி செய்யணும் மதவாதத்துக்கு வந்து எதிராக இருந்தவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மதவாதத்துக்கு அவரோட அடிப்படை கொள்கையே வந்து மதவாதத்துக்கு எதிராக தான் பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாதத்தை திணிக்கிற கட்சி தான் மதவாதத்தை திணிக்கிற கட்சி இந்திய திணிக்கிற கட்சி அந்த கட்சி கூட இன்னைக்கு எப்படி கூட்டணி போறாரு அப்ப அடிக்கடி அடிப்படை கொள்கையவே எழுந்துட்டு ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரே தகர்த்துட்டு போற ஒரு ராமதாஸ் அப்படின்னா அவர் அவர் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல பாப்பீங்க

சார் ஒரு ரெண்டு வாரமா காலையில பாஜக கூட்டணி சாயந்தரம் வந்து ஏடிஎம்கேல கூட்டணி மாறி மாறி அப்டேட் வந்துகிட்டே தான் சார் இருந்தது எனக்கு தெரிஞ்சதோடு உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நைட் வரைக்கும் தான் அவங்க கூட்டணி பேசிக்கிட்டே தானே சார் இருந்தாங்க நிர்வாகிகள் பேசினாங்க அதை வச்சு தான் சொல்றேன் நான் நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க நேற்று மார்னிங்கே வந்து ஒரு நிர்வாகி இல்லை பாஜக கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிடுச்சுனாரு தெரியாத ஒரு சில நிர்வாகிகள் இல்லைன்னா பிஜேபி ஏடிஎம்கே ல பேசிட்டு இருக்கோம் அப்படி அந்த மாதிரி தகவல் வந்துகிட்டே தான் இருக்கு அவர் பையனுக்கு ராஜ்யசபா சீட் வேணும் சார் கேஸ் இருக்கு அவர் பையன் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும் ஊழல் அரசியல்வாதி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து அவர் தப்பிக்கணும் என்ன சார் அதான் சார் மெயினா அவர் பேசுங்க சார் ராஜ்யசபா இருக்கு சார் அந்த கேஸ்க்காக தான் அவங்க ராஜ் சீட் சீட் அவரு ஒரு கோரிக்கை மினிஸ்டரி சீட் எப்படியாவது கைல கால விழுந்தா மினிஸ்டி ஆஃப் வாங்கிடலாமான் போயிருக்காரு அன்புமணி ஒரே கூட்டணிஸ் ஆச்சு வேற எதுவுமே கிடையாது ஆமா எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னது இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான் நான் தான் சொல்றேன் ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பண வெறினாலையும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணியை அவர் முடிவு பண்ணார் வேற எதுவுமே கிடையாது இல்ல வாய்ப்பு இல்லை ஏன்னா தொண்டர்களே வேலை செய்ய மாட்டாங்க தொண்டர்களே அதிருப்தியில் இருக்கும்போது அவங்க எப்படி வேலை செய்வாங்க பாமக பிஜேபி ரெண்டுமே பெரிய தோல்வியை தான் சந்திக்கும் அவர் எம்பியா இருக்கும் போது எப்படி சார் இல்ல சார் இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு அவருக்கு என்ன சார்

சில மாதங்களாக போய் அங்கே இந்த எந்த விதமான பிரச்சாரமும் பண்ணல எதுவுமே பண்ணல கடலூரில் தான் சுற்றிட்டு இருந்தார் அது வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட்டுக்காக வந்து என்எல்சி போராட்டம் அது எதுவும் கையில் எடுத்தார் எல்லாத்துக்குமே அவர் தோல்வி எதுவும் தருவார் மாதிரி மாதிரி அவர் நிற்க மாட்டார் சார் என்னோட கருத்து அவர் நின்னா கூட நிற்கலாம் ஆனால் நிற்க மாட்டார் நிற்கிற அளவுக்கு அவருக்கு தவிர முதுகில் கிடையாது கேள்விப்பட்டோம் சார் நாங்களும் கேள்விப்பட்டோம் டேட்டா சார் ஆமாம் சொல்ல முடியாது சார் எல்லாருமே சொன்னாங்க இரண்டாம் கட்ட தலைவர் எங்க தகவல் சொன்னாங்க கடலூர்ல நிக்கிறாங்களா தருமபுரியில் நிக்கிறாங்களா சேலம் நிக்கிறாங்களா தரானா நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க அதான் சார் இப்போ கட்சி இளைஞரணி தலைவரா இருந்தார் ராமதா அன்புமணி அவர் இப்ப கட்சி தலைவரா பதவி கொடுத்தீங்க ராஜ் அவர் கொடுத்தீங்க ஹெல்த் மினிஸ்டர் அவர் கொடுத்தீங்க மொத்தமா பையனுக்கு மகனுக்கு தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி பாட்டாளி மருமகள் கட்சி பேரை மாதிரி போகலாம் ஏன் அந்த இந்த சமுதாயத்திலேயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலயோ ஒரு பெண்மணி கூட இல்லையா சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவி கொடுத்து பேசிட்டு இருபத்தஞ்சு தாய்கள் உயிரை நீ நீங்க சோறு திங்கிற இருபத்தஞ்சு பேர் உயிரிட்டுறதுனால தான் அன்புமணி நீங்க மூணு வேலை சோறு திங்க முடியுது அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட்டு கொடுத்தா என்ன ராஜபா சீட் வாங்குறதுலாம் அந்த இருபத்தஞ்சு ஒருத்தர் கொடுத்தா நீங்க அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு தைரியம் இல்லை அதுக்கு திராணி இருக்கா அவருக்கு யாரோ ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு காமிச்சிருவாரு அவர் நிக்க நான் போய் பிரச்சாரம் பண்ற பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தஞ்சு குடும்பம் யாருமே திறமை உள்ளவங்க கிடையாது அன்புமணி மணி சௌமி அவங்கள தவிர திறமையானவங்க யாருமே கிடையாது வன்னியர்கள் கண்ணா கட்சி ஆனா வன்னியர்கள் யாருக்கு அந்த பதவியும் கிடையாது பொறுப்பும் கிடையாது எம்பி சீட்டோ எதுவுமே கிடையாது இன்னைக்கு மகளிர் நிக்க வைப்பாரு மகளிர் நிக்க வைப்பாரு அதுக்கு அடுத்த எலெக்ஷன் லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஒரு மருமா நிக்க ஒரு இப்படி நிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க சமுதாய மக்கள் பாத்துட்டு இருப்பாங்க

அப்படி சொல்லி தான் அந்த கச்சை வளர்த்தாங்க கிராமம் கிராமமா போய் எங்க அண்ணன் தான் பிரச்சாரம் பண்ணாரு வன்னியர் மக்கள் முன்னுக்கு வரணும் கல்வி வேலை வாய்ப்புல முன்னுக்கு வரணும்னாரு இன்னைக்கு எந்த சமுதாயத்துல ஒரு வீட்டுல ஒரு வன்னியனுக்கு வேலை இருக்கா கவர்மெண்ட் வேலை இல்ல மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க ஒரு வன்னியனும் சாப்பாட்டுக்கு வழி இல்ல ஒரு வீட்டுல ஒரு வன்னியனுக்கு ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு வன்னியனுக்கும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கா இல்ல கவர்மெண்ட் ஸ்கூலு

சார் அந்த சமுதாய அந்த குடும்பத்தை இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி தரேன் சொன்னார் சார் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு எங்க சார் வீடு வீடு இன்னும் கட்டி செங்கல் வச்சு அடிக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல அந்த குடும்பத்தை ஒருத்தருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருந்தானா கூட அந்த குடும்பத்தோட லைவ்லிவுட் நடந்திருக்கும் எதுவுமே பண்ணல அந்த சமுதாயத்தை கைவிட்ட ஒரு ராமதாஸ் அவர்கள் தான் இந்த சமுதாயத்தை வச்சு தானே குழப்பம் நடத்துறாரு இன்னைக்கு எதனால வந்து அவர் ரெண்டு கட்சி கூட மாறி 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 கூட்டணி போறது எந்த தைரியத்தை போறாரு எந்த சமுதாயம் ஒரு பின்னாடி இருக்குன்னு அவர் கூட்டணி போறாரு ஒன் இயர் வாக்கு அவர்கிட்ட இருக்குன்றதுனால தானே போறாங்க மத்த சமுதாயத்தோட வாக்கு அவரால் வாங்கிட முடியுமா அவர் வன்னியரான வாக்கே இப்ப இழந்து நிக்கிறாரு அப்படி இருக்கும்போது நீங்க இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கையில பான சின்னதை தானே போட்டு வன்னியர் சட்டியை தானே போட்டு உட்காந்துருக்காரு அதியா பண்ணாரு வன்னியர்கான கட்சின்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான் இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான் அதுதான் அன்புமணி அவர்கள் சொல்றத வச்சு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அது பதிலே கிடையாது அவர் காலையில ஒண்ணு பேசுவார் நைட் ஒண்ணு பேசுவார் மாத்தி மாத்தி பேசுறது அவரோட பழக்கம் சார் அதுதான் சார் ரெண்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையா பேசினார் ராமதாஸ் அவர்கள் அவரு இன்னைக்கு பாஜக இன்னைக்கு திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார் அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார் சார் அது நீங்கள் கேள்வியாக கேட்குறதே வந்து தப்பான விஷயம் அவர் அவ்வளோ சீப்பான ஒரு அரசியல் அதை மாறிட்டு அவர் பையனுக்காக இன்னைக்கு கட்சியை நடத்துறாரு இன்னும் சில நாட்களில் கட்சியை கழச்சிட்டு பையன் வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதவி போகணும்னா ஒரு மினிஸ்டர் பதவி எல்லா எலெக்ஷனுக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆட்ச பசியில் கொடுத்து மினிஸ்டர் ஆக்கிடுங்க என் பையனால் நின்று ஓட்டு வாங்கி எல்லாம் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் கட்சியை கலைச்சிருவார் சார் இதுதான் அன்புமணி அவர்களோட முடிவு அன்புமணி அவர்கள் வந்து தன்னிச்சையாக ஒரு ஆளால் செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியாக ஃபேஸ் பண்ண வேண்டியதாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல காடிவெட்டியார் இருக்கும்போது அத்தனை தொகுதியில வந்து இரண்டாம் இடத்துல வந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இரண்டாம் இடத்துல வந்து அறுவ இரு அம்பத்தி அஞ்சு தொகுதியில இரண்டாம் இடம் வந்தது மிச்ச தொகுதிகளில் மூன்றாம் இடம் வந்தது அதே ஸ்டாண்ட்ல இன்ன வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அஞ்சு எம்பி சாலிட அவங்களே நின்று ஜெயிச்சிருக்கலாமே சார் இதனால சார் விட்டாங்க அந்த இடத்த என்ன இல்லை அவங்க கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட என்ன இல்லை தொண்டர்கள் இல்லையா க ஓட்டு இல்லையா எல்லாமே இருந்தது எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிற்கிறவர் தானே இன்னைக்கு அன்புமணி வருவாங்க